ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாரே. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் என்ற தலைப்பிலே நூற்றி பதினைந்தாம் சங்கீதத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இங்கே நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்திலே, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். யாரால்? வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஸோ இந்த அதிகாரத்தை அப்படியே வாசிக்கும் போது அந்த ஆசீர்வாதம் இனிமேல் வருவதல்ல, ஆல்ரெடி we are blessed, நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஸோ இந்த ஆசீர்வாதத்தை நம்ம தொடர்ந்தேச்சியாய் நம்ம தியானித்து பெற்றுக்கொள்வதற்கு இந்த இதே சங்கீதத்திலே சில காரியங்களை ஆண்டவர் சொல்கிறார். ஏன்னு கேட்டால், இந்த ஆசீர்வதிக்கிற கர்த்தர் வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் மட்டுமல்ல, அவர் பரலோகத்திலே வீற்றிருந்து தமக்கு சித்தமான எல்லா காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிற தேவனாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நாம் அவரை நம்ப வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதி ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை நாம் முழுமையாய் நம்பும்போது அவர் அந்த நம்பிக்கை அந்த ஆசீர்வாதங்களை இன்னும் அதிகமாய் பெருகச் செய்யும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்போ ஆண்டவருடைய நினைவுக்குள் நாம் இருக்கிறபடினாலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்பொழுதுமே உண்டு. ஆசீர்வாதம் என்று சொல்லும்போது இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதம் மட்டுமல்ல, பரலோகத்திலும் நமக்கு பரம பரலோகத்திலும் நமக்கு இடத்தை ஆண்டவர் வைத்திருக்கார். அப்படின்னாலே இந்த பரலோகத்திலும் ஆசீர்வாதம், பூலோகத்திலும் ஆசீர்வாதம். உலகத்தில் என்ன ஆசீர்வாதம்? சமாதானம், சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கை, குடும்பங்களிலே ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, பிள்ளைகளை குறித்த ஒரு மகிழ்ச்சி. ஸோ இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற பெரிய வரப்பிரசாதங்கள். எத்தனையோ குடும்பங்களிலே மகிழ்ச்சி இல்லை, எத்தனையோ குடும்பங்களிலே கண்ணீர், வேதனை, புலம்பல், பாவங்கள், இது நிமித்தம் எத்தனையோ குடும்பங்கள் சபிக்கப்பட்டிருக்கு. ஆனால் கர்த்தர் நம்மையும் நம்ம குடும்பத்தை நினைத்திருக்கிறபடினாலே, தனிப்பட்ட நம் ஒவ்வொருவரையும் அவர் நினைத்திருக்கிறபடினாலே அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். அவர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இந்த ஆசீர்வாதத்துக்கு இன்னொரு தொடர்ச்சியாக ஒரு வசனம் சொன்னார், கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோர். யாரெல்லாம் நீங்க கர்த்தருக்கு பயப்பட்டு இந்த உலகத்திலே ஐயோ கர்த்தர் என்னை பார்க்கிறார் என்று சொல்லக்கூடிய பயத்தோடு நீங்க இருக்கிறீங்களோ அவங்களை கர்த்தர் ஒரு நாள் கைவிட மாட்டார். அவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஸோ பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆசீர்வாதத்துக்கு என்று அழைக்கப்பட்டிருக்கிறோம். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம். நம் கர்த்தருக்கு பயப்படுவோம். அவருடைய நினைவுக்குள் நாம் இருக்கிறபடினாலே நிச்சயமாகவே கர்த்தர் இந்த நாட்களிலே நம்முடைய தேவைகளை சந்தி அற்புதமாய் சந்திப்பார். நம்முடைய பிள்ளையுடைய படிப்புகளை ஆசீர்வதிப்பார். திருமணமாக வேண்டிய பிள்ளைகளுக்காய் கர்த்தர் உதவி செய்வார். திருமண காரியங்களை வாய்க்க செய்வார். ஆசீர்வதிக்கும் கர்த்தர் உங்களை இந்த காலை வேளையிலே ஆசீர்வதிப்பாராக. வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.